லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். லைவ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். எங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு ஐடியா இல்லை. ஸோ நான் இப்போ வெளியில் இருக்கிறேன் இல்லையா? வீட்டுக்கும் கால் பண்ணி பேசியிருந்திருக்கணும். இப்போ வரைக்கும் நான் பேசலை யார்கிட்டையும். பார்க்கக்கூடிய உங்கள் ஏரியாவில் வந்து மழை எப்படி இருக்குது அப்படின்றத சொன்னீங்க அப்படின்னா சும்மா தெரிஞ்சுக்கலாம். வேறு என்ன, நீங்கள் மழையில் நனைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நான் ரெயின் கோட்டோ இல்லை நனைஞ்சிக்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு நான் கொடையாக வந்து பிடிக்க போகிறேன் கிடையாது இல்லையா? ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படி இருக்குன்றதை சொன்னீங்க அப்படின்னா சரி ஓகே, இப்போ அந்த ஊரில் எல்லாம் அப்படி இருக்குது சூழ்நிலைகள், மழை எப்படி பெஞ்சிட்ருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சேலத்துலேயும் வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தது. சரிங்களா? கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. அது பெஞ்சிருக்குமா அப்படின்றது தெரியல. நான் கால் பண்ணி கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் நான் கேட்கவும் இல்லை. வேறு யாரும் நமக்கு காலும் பண்ணலை. மழை பெஞ்சிருக்குன்னு நம்புவோம். சரிங்களா? ஸோ நான் கொஞ்சம் நேரம் வந்து லைவில் இருக்கேன். பேசணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் டைம், ஒரு 4 நிமிஷம் 10 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் யாரும் நம்ம கூட லைவ்ல ஜாயின் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக கட் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. லைவ்ல யாரும் ஜாயின் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். நான் லைவ் போடுறதுனாலையோ இல்லை லைவ் க்ளோஸ் பண்ணுறதுனாலையோ எனக்கு நட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அதை பற்றியெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஸோ அது எனக்கு ஒன்றும் இல்லை. இல்லை லைவ் யாராவது பார்க்க முடியாமல் போகிறதுனால அவங்களுக்கு ஏதாவது நட்டமாக கேட்டிங்கன்னா அதுவும் யாருக்கும் நட்டம் கிடையாது. ஸோ டைம் இருக்கிறவங்க, லைவ் வர வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வேலை இருக்குது, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வரணுன்ற அவசியம் இல்லை, பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போதைக்கு நம்ம அவ்வளோ பெரிய விஷயம் ஒன்றும் பண்ணலை.
நான் எதுக்காக டெய்லி ஒரே விஷயத்தை பேசிகிட்டு இருக்கேன்னா, டெய்லி ஒரு நிறைய பேர் பார்த்து நம்ம சேனலில் என்ன பண்ணுறோன்றது ஒரு ஃபார்முக்கு ஒரு ஆடியன்ஸ் டெய்லி ஒரு 10 பேர் 20 பேர் வந்தாங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து வந்து வேறு மாதிரி பேசலாம் இல்லையா, அவங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லலாம். அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் நம்ம சேனல்ஸ் வந்து ரொம்ப வியூஸ் போகிறதில்ல அதிகமாக, லைவில் யாரும் கனெக்ட் ஆகிறதில்ல, வீடியோஸ் போட்டாலும் நிறைய ரீச் ஆகிறதில்ல. அதனாலே வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பேசுகிற மாதிரி நான் அதை பண்ணுவேன், நான் இதை பண்ணுவேன், நான் அப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு ஒவ்வொரு டைம் அது சொல்லிட்டு சொன்னதே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொழுது நம்ம அதை பேசுகிறதுல தவிர்க்க முடியலை, சரிங்களா? இல்லை தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட நம்ம இந்த மாதிரி வந்து பேச வேண்டியதில்லை. நம்ம அந்த மாதிரி வீடியோவை நம்ம வந்து போடலை. ஸோ நம்ம வந்து லைவ் போடும்பொழுது எனக்கு என்ன இப்போ தான் தோணுது, நம்ம சேனல் எப்படிப்பட்டதுன்றது டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒரு ஐடியா நான் வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இப்போ நான் வீடியோ இனிமேல் இப்போ லைவ் போட்டுட்ருக்கிறதுனால இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி அதை நான் வந்து நம்ம சேனலை ஒன்று அப்லோட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா லைவ் பார்க்குறவங்க நம்ம எப்படிப்பட்ட கண்டென்ட் போடுவோம், இல்லை நம்மளுடைய கேரக்டர் நம்ம எந்த மாதிரியாக பேச போகிறோம் அப்படின்றது ஒரு ஐடியா அவங்களுக்கு வந்து பேசிக்காக நம்ம க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது நான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு தோன்றது என்னென்னா, இப்போ நான் என்ன மாதிரிலாம் பேச போகிறேன் அப்படின்றத ஒரு வீடியோவாக நான் ரெடி பண்ணி அதை நான் நம்ம சேனலில் போட்டோம் அப்படின்னா அடுத்து பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் வந்து அதை பார்த்து புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைவ் வரக்கூடிய நபர்கள் வந்து யாராவது வந்து ஏன் பேசலாம், ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேசலாம். தொடர்ந்து சும்மா நம்ம பேசுகிறதுனால என்ன நாடு என்ன மறுபடியும் நாட்டு மக்களும் நாடும் திருந்தி விட போகிறார்கள் அப்படின்னு வந்து நிறைய நேரம் தோணுது. பட்டு சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்றத நம்புறவன் நான். ஆக்சுவலாக இது ஒரு நிறைய விஷயங்களுக்கு அது அப்படி தான் இருக்கும். ஒரு துளி கடலில் விழுந்துச்சு அப்படின்னா அதை யாராலும் தேட முடியாது. கடலில் போய் நல்ல தண்ணி கலந்தாலும் நல்ல தண்ணி வந்து தனியாக பிரித்து எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதே கடலில் இருந்து தான் நமக்கு நல்ல தண்ணி வந்து மழையாக பொழியுது, சரிங்களா? ஸோ நமக்கு அந்த வகையில் வந்து அந்த நல்ல விஷயம் வந்து நம்மக்கிட்ட வந்து சேரும். அப்படின்ற பட்சத்தில் அது போய் விழுந்த இடம் ஒன்றா இருந்தாலும் சேர்ந்த இடம் மண்ணாக தான் இருக்குது. அதனால் வந்து கவலைப்படாதீங்க. நம்ம கூட நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பயணிப்போம் அப்படின்றது என்னோடய நம்பிக்கை. நடு ராத்திரியில் உட்காந்து என்னடா தத்துவம் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக ஒரு டைம் ஒரு 7 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் போட்டிருந்தா கூட நான் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் லைவு. நடுராத்திரியில் ஒரு 10 மணிக்கு மேலே போடும் பொழுது தான் எனக்கே கொஞ்சம் சரி இந்த நேரத்தில் வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு நாட்டுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பேசினா யார் பார்ப்பா? பட் நமக்கு ஒரு விஷயம் பேசணும்னாலே அந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்றத எனக்கு மைண்டில் இருக்குது. அது என்னன்னு தெரில, டிஃபால்ட்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுது. என்னோடய மைண்டு வந்து இங்கே ஏதாவது ஒன்று நல்லது, ஏதாவது மாற்றம் நம்மளால் கொண்டு வர முடியுமா அப்படின்றது ஓடிட்டே இருக்குது. முடியுன்ற ஒரு நம்பிக்கையும் உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. எப்பயுமே வந்து அந்த நம்பிக்கை எனக்கிட்ட தொடர்ந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குது. அது மாறவே மாறாது. அந்த விஷயம் வந்து நான் கண்டிப்பாக செய்கிற வரைக்கும் வந்து மாறாது. சரி ஓகே, 10 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10:02 ஆகிடுச்சு. இதுக்கு மேலே பேசிக்கிட்டு இருந்தால் பைத்தியக்காரன் ஆயிரும் நான். ஸோ யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஹாய் போட்டிங்க அப்படின்னா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நான் வந்து கிளம்புறேன். யார் யார் பார்க்குறாங்க இல்லைன்றதுல இதில் எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்றது தெரியுது. 0 வியூஸ் அப்படின்னு இருக்கும்போது எனக்கு தெரியுது யாரும் பார்க்கல அப்படின்ட்டு. ஸோ இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள், நான் ஒரு 10 செகண்ட் பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம கிளம்ப வேண்டியதான், எதுக்கு தனியாக புலம்பிக்கிட்டு. It's okay. நன்றி. யாரையும் காணோம் இன்னைக்கு.